Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சிமிலி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சிமிலி உருண்டை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றி ஆறுனதுக்கப்புறமா இதை தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கேழ்வரகு மாவை பிணைஞ்சி இந்த மாதிரி தட்டி சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கேழ்வரகு சப்பாத்தியும் அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது கையில் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி பாருங்கள். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சிமிலி உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.